ஒரு வழியாக பாரோட்டி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நீரோடியெல்லாம் எடுத்து விட்டால் தான் தண்ணி வந்து பாயறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீரோடியெல்லாம் எடுத்து விட்டுட்ருக்குறேன். டெல்லர் உழ ஓட்டுறப்பயே சொல்லியிருந்தேங்களா, கரும்பு வந்து போட்டிருக்கேன்னு. அது சூப்பராக முளைச்சி வந்துருச்சுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பராக முளைச்சிருக்குது. அதுக்கு வந்து என் கணவர் வந்து மண் வந்து கொஞ்சம் இணைச்சி விட்டுட்ருக்குறாங்க. மண் இணைச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா கிளச்சி வருங்க. கடைசியாக பாறைலாம் ஓட்டுனதுக்கப்புறம் பார்க்குறக்கு எப்படி தாங்க இருக்குது. நாற்றெல்லாம் பாருங்கள், சூப்பராக தள தளன்னு இருக்குது. வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற காய்கறி வேஸ்ட்டெல்லாம் வந்து இங்கே தாங்க.